மயிலரங்கம்னு பேர். பானுமதி அம்மா முதல்ல நான் பேசிய கருத்தை ஒட்டி சார்ந்த கருத்துக்களை பேசுவது வழக்கம். இயற்கை சூழல் காரணமாக அம்மையார் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு இருக்கும், ஒரு ஆண்டுகளாக இங்க வராமல் இருந்திருக்கிறாங்க. இன்று முதல் அதை தொடரலாம்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆகிய அம்மையார் அவர்கள் இந்த தொல்காப்பியம் உரைக்கும் குடும்பத்திற்காக கொள்கைகளை ஒட்டி பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆய கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என் தோழி தூய உருப்பணிந்து கொள்வார். என் உள்ளத்தின் உள்ளே இருப்பார். இங்கு வாராது இல்லை. அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியம் கூறும் குடும்பத்திற்காக கொள்கைகள். இலக்கியத்திற்கு இலக்கணம் காணல் என்ற வகையில் தொல்காப்பியம் காட்டிய பெண்மை இலக்கணம் அனைத்தும் சங்க இலக்கிய மாண்புகளாகவே அமைந்துள்ளது. அது மகளிரிடத்தில் அமைந்துள்ளது என்பதை இந்த உரை வாயிலாக நாம் பார்க்கலாம். தொல்காப்பியத்தில் பெண்மை இலக்கணம், பெண்மை பெண் இரண்டுக்கும் வேறுபாடு உள்ளது. பெண்ணியம், பெண், பெண்மை. இதில் குடும்பம் என்பது அடிப்படையாக வருகிறது. பெண் எனும் பொழுது குடும்பம் என்பது வந்துவிடுகிறது. அந்த வகையில் தொல்காப்பியம் கூறும் குடும்ப கொள்கைகள் காப்பியம் பற்றி, குடும்ப கொள்கைகள் பற்றி சங்க இலக்கிய பாடல்கள் வழி சில காண்போம். முதலில் தொல்காப்பியத்தினுடைய பெண்மை இலக்கணமாக அவர் கூறுவது, அச்சமும் நாணமும் மடனும் முந்துருத்த நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்பர். இது தொல்காப்பிய நூற்பா. அச்சம், நாணம், மடன் என்ற முப்பண்புகளும் முந்தி நிற்பவை எந்த காலத்திற்கும் பெண்ணிற்குரியவை. தொல்காப்பியர் தொலைநோக்குடையவர்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எந்த காலத்திற்கும் உரியவை என்று கூறுவர். காலம் மாறிடுச்சுன்னா காலம் மாறாது, நாம தான் மாறிட்டோம் என்று கூறுவது இந்நூற்பாவின் பொருளாகும். இதன் பொருள் என்னவென்றால், பெண்கள் எப்போதும் எங்கேயும் அச்சப்பட்டும் வெட்கப்பட்டும் ஒதுங்கி ஒழிந்து இருக்க வேண்டும் என்ற பொருள் அல்ல. இதுதான் முதல்ல அவர் கூறக்கூடியது. பண்பாடு என்பது, ஒரு பெண் பண்பாடோடு இருக்கணும் அப்படின்னா பண்பாட்டுக்கு மீறிய செயல்களை செய்யும் பொழுது அச்சப்பட வேண்டும். அதுதான் அச்சம். அச்சம் என்றால் எதை பார்த்தாலும் பயந்துக்கிறது, எது செய்யறதுக்கும் பயந்துக்கிறதுங்கிறது தொல்காப்பியர் கூறவில்லை என்பதை நாம் முதல்ல தெளிவுபடுத்திக்கணும்.
அப்போ நாணம், நாணம் என்ன, யாராவது வந்தாங்கன்னா வெக்கப்பட்டுக்கிறது, ஏதாவது சொல்றதுன்னா வெக்கப்படுறது, அந்த மாதிரி வெக்கத்தையோ நாணத்தையோ அவர் சொல்லவில்லை. செய்யத்தகாத செயல்களை செய்ததற்கு பெண்கள் நாணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மடன், மடன் என்றால் மடமை, முட்டாள். பெண்கள் முட்டாளாக எதுவும் அறியாதவர்களாக எனக்கு தெரியாது என்று இருந்திருக்கிறார்களா? அந்த காலத்திலும் இல்லை, இந்த காலத்திலும் இல்லை, எதிர்காலத்திலும் இருக்க போவதும் இல்லை. ஆனால் மடம் என்பது எந்த இடத்தில் எனக்கு எது தெரிய வேண்டும், எது தெரியும் என்று கூறி நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதே மடம் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். அதை தகுந்த நேரத்தில் வெளிப்படுத்த வேண்டும். எப்பவும் எனக்கு எதுவும் தெரியும், எப்பவும் தெரியும், எல்லாம் தெரியும்னு நாம இருக்கக்கூடாது. சிலவற்றை தெரியவில்லை என்று பெண்கள் கூற வேண்டும். அது கல்வி இல்லை, பொருளாதாரம் இல்லை, வாழ்க்கை முறை இல்லை. ஆனால் பெண்கள் சிலவற்றை தெரியவில்லை என்று மடமாக இருக்க வேண்டும். அது பெண்மைக்குரியது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது அங்கு தகுந்த நேரத்தில் செயலில் காட்டும் புத்தி கூர்மையுடன் ஆரவாரமின்றி நிறைகுடமாக விளங்க வேண்டும் என்பதே இங்கு மடன் என்று கூறப்படுகிறது. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, தொல்காப்பியர் இத்தகைய குணங்களை, அச்சம், மடம், நாணம் போன்ற குணங்களை தொல்காப்பியத்தில் எப்போதும் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நாம் கவனமாக பார்த்தால் களவியலில் கூறியிருப்பார். களவியலில் ஒரு பெண் எப்படி ஒரு ஆணுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு அச்சப்பட வேண்டும், நாணப்பட வேண்டும். எப்படி வெளியில தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் இதாயிரும்னு நாணப்பட வேண்டும். மடம் என்பது பெண் எனக்கு எல்லாம் தெரியும்னு ஆண்கிட்ட முன்னிறுத்தி வாழக்கூடாது களவியலில் கூறியிருக்கிறார் என்பது இங்கு புதுமையாக நாம் நோக்கக்கூடியது. அதே மாதிரி கற்பியல் அவர் சொல்லியிருக்காரு பெண்களுக்கு என்ன தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு, அச்சம், மடம், நாணம், அது தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அது எந்த இயல சொல்லியிருக்காங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. எந்த பட்டிமன்றத்திலேயே எந்த பேச்சாற்றல் இருக்கக்கூடியவங்க பெண்கள் பேசுறது பெண் அச்சம் மடம் நாணம் இருக்கணுமா அப்படின்னே தான் பேசுறாங்க. எந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்காங்கிறத யாருமே ஆய்வு செய்யறதில்லை. அது நம்ம தொல்காப்பியர் தொலைநோக்கோட கூறியிருக்காங்க. அது சங்க இலக்கியத்தின் வழி வெளிவந்திருக்குங்கிறதே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த உரையாக இருக்க வேண்டும். அதுல கற்பியல், கற்பியல் என்றால் திருமணத்திற்கு பிறகு அந்த இடத்துல சொல்லியிருக்காரு பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக பொறுமை, நிறையுடைமை, விருந்தோம்பல். சரி, இதெல்லாம் பொறுமையா இருக்கணும், விருந்து வந்தவங்களெல்லாம் வர இதுதான் பெண்களுடைய வேலையா இருப்பாரு, இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கணுமா அப்படின்னு கற்புல கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாங்களேன்னா இல்ல, நிறைய சொல்லியிருக்காரு. அதுல சொல்லாற்றல் இருக்கு, செப்பு இருக்கு, வினா இருக்கு, அறிவு இருக்கு, துணிவு இருக்கு, இதெல்லாமே சொல்லியிருக்காரு. செப்பு வினா எல்லாம் எப்படின்னாக்க நல்ல நல்ல பேச்சு வன்மை இருக்கணும், அதே மாதிரி வினா கேட்கறதுக்கும் இருக்கணும், அதே மாதிரி துணிவும் இருக்கணும், எந்த இடத்துல துணிவு இருக்கணும். இதெல்லாம் தொல்காப்பிய நூற்பாவின் வழி நாம் தெரிந்து கொள்ள இயல்பாக இருக்கிறது.
சில பாடல்லாம் சங்க பாடல் பெண்கள்ல ஒழுக்கமும் பண்பாடும் நிறைந்தவர்கள் என்பதற்கு அவர்கள் முறைமை காட்டும் பாடல்களே சான்றாக இருக்கிறது. சங்க காலத்தில் சாதி பிரிவுகள், பொருளாதார சிக்கல்கள், ஏற்றத்தாழ்வுகள் என்ற நிலைப்பாடுகள் இல்லை. எனினும் தலைவி தான் விரும்பிய தலைவனை எந்தவித தடையோ கட்டுப்பாடோ இன்றி ஒழுக்கத்தை மீறி திருமணம் செய்து கொண்டார் என்று சங்க இலக்கியம் கூறவில்லை. அன்னைக்கு ஜாதி, பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் இல்லை அப்படின்னாலும் கூட சில பல காரணங்களினால் அவள் தனது பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டாள் அப்படின்னு கூறவில்லை. தலைவனை விரும்பி வருந்தி இருத்தலே மகளிர் மாண்பாக இருந்துள்ளது. குலமாண்பு அப்படின்னா ஒவ்வொரு பாடலிலும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் சிறப்பும் மேன்மையும் வெளிப்படுகிறது. சும்மா சங்க இலக்கிய பாடல்னா ஒவ்வொரு பாடலையும் தலைவி, தலைவன், காதல், வீரம் இது மட்டுமே கூறப்படவில்லை. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரினுடைய பண்பு நலன்களை கூறப்படுவதாக இருக்கிறது. ஐயா சொன்ன மாதிரி குலமாண்பு அப்படின்னா அம்மா வாலி தோழி நெஞ்சில் ஓங்கு நிறை வெண்மணல் உடைக்கும் துறைவிற்கு ஊரார் பெண்ணென்று மொழிவ அப்படிங்கிற பாடல்ல இப்பாடல் தலைவி தான் விரும்பிய தலைவனை திருமணம் செய்து கொள்ள நேரடியாக கூறாமல் தனது குடும்பத்தில் இவ்வாறு ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஜாடையாக குறிப்பிடுகிறார். வெளிப்படையாக கூறாமல் தனது தோழியிடம் தலைவி தனக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்ற செயலை, நடந்துவிடும் என்ற செயலை, நீ என்னை திருமணம் விரைந்து செய்ய வேண்டும் என்பதற்கு ஜாடையாக தோழியிடம் இவ்வாறு கேட்கும்படி கூறுகிறார். தோழியே, நம் வீட்டில் நேற்று இவ்வாறு. சங்க இலக்கிய பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒரு கதை வடிவில் இருக்கும். அதை நாம் புரிஞ்சுக்கணும். பாடலினுடைய வரிகள் புரியலைங்கிறதுக்காக அதை நாம அவாய்ட் பண்ணக்கூடாது.
அபாயம் தவிர்க்க வேண்டும்.
அதாவது ஆங்கிலத்தில் கலந்து வர்றதுக்கு நான் இப்படி ஒரு சாக்கு சொல்லிப்பேன் எப்பவுமே. அந்த தமிழ் சொல்றதுக்கு அந்த ஆங்கிலம் உதவியா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிப்பேன். அந்த தமிழனோட பெருமை அந்த ஆங்கிலத்தின் வழியா வருது அப்படின்னு.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இருந்தாலும் மன்னிக்கவும். ஒருவருக்கு பெண்டு என்னும் உரிமை மகள் ஆயினேன் என்று நான் ஊரார்ல சொன்னாங்களாம், கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு உரிமை மகள் ஆயிட்டா அப்படின்னு வந்து ஊரார் சொன்னாங்களாம். அதை கேட்டு தாய் என்ன கேட்கிறாளாம், அண்ணாய் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவ சொன்னாலாம் மெதுவாக, எம்மை என்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஊரில் உள்ளவர்கள் தலைவியை பற்றி அவதூறு கூறுகிறார்கள். தாய் அதிர்ச்சியுற்று கேட்கிறார், நீ அப்படிப்பட்டவளா அப்படின்னு கேட்கிறார். உடனே தலை தோழி சொல்றா, நான் அப்படிப்பட்டவளா அண்ணாய்ங்கிறா, நீயா அப்படிங்கிறா, என்னாய்ங்கிறா, இவ நானா அப்படிங்கிறா. அப்ப வந்து ஒரு தாயினுடைய பண்பும் ஒரு பெண்ணினுடைய மகளினுடைய பண்பும், என்னையா அப்படி நீங்க நினைச்சீங்க, நான் அப்படிப்பட்ட பெண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றா. இது தலைவியின் பண்பு நிலையும் ஒரு சேர ஒரு தாயினுடைய பண்பு, நீயான அதிர்ச்சி அடைகிறான். ஒரு பெண்ணினுடைய மகளினுடைய பண்பு நானா அப்படின்னு கேட்கிறான். அத்துடன் ஊர்பள்ளிக்கு அஞ்சும் அந்த இடத்துல ஒரு அச்சப்பண்பும் தெரிகிறது, நாணப்பண்பும் தெரிகிறது. இதனால இச்சரிப்பு என்ற இடம் வந்து, இச்சரிப்புனா என்ன, வீட்டுல வந்து அடைச்சு வச்சு கட்டி போட்டு இல்ல.
அவங்க வந்து இனி வெளியில போக வேண்டாம், உன்னை பத்தி அவதூறு பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ற எச்சரிப்பு நடந்து விட்டால் திருமணம் கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாகும். அப்புறம் அவன் மடலேறுவான் தலைவன், இதெல்லாம் ஆகும். எச்சரிப்பு நடந்துடாம பார்த்துக்கோ, விரைவில் திருமணம் செய்வதற்காக ஒரு செயலாக இதை குறிப்பிடலாம். சரி, தோழியின் மாண்பு இதுல என்னன்னா, தலைவிக்கு தோழி ஆற்ற வேண்டிய பெயரிலேயே அறத்தோடு நிற்றல் அப்படின்னு தோழி உண்டு. அறம் அப்படிங்கிறதையே தெரிஞ்சிருக்கு. ஒரு தோழி எப்படி இருக்கணும், நீ எல்லாம் அதெல்லாம் கவனிக்காத, அதெல்லாம் செய்யாத, உன்னோட அளவுக்கு உன்ன மாதிரி முக்காவாசி தலைவிகள், இன்றைய தலைவிகள் மாறுபாடு அடையறதுக்கு காரணமே அருகில் உள்ள தோழிகள் தான். இருபுறத்திலும் இருக்கக்கூடிய தோழிகளை நாம கவனிச்சுக்கணும் எப்பவுமே. அதனால இன்னைக்கு அப்படி இருக்கிற நிலைமை இல்லாம அன்றைய காலத்தில் தோழிகள் அறத்தோடு நின்றார்கள் என்றால் தலைவியை நல்வழிப்படுத்துவதற்கு தோழிகள் நின்றார்கள் என்பது அறத்தோடு நிற்றல் என்ற சிறப்பான ஒரு பெயரினை தொல்காப்பியர் இட்டிருக்கிறார் என்றால் அது வியப்பிற்குரியது. தோழியின் உயரிய கடமை அது. தோழியானவள் தலைவிக்கு பல நிலைகளில் அறம் என்னும் ஒழுக்க கோட்பாட்டினை கூறுகிறார். தலைவன் தலைவியை விரைந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய முதலும் அடிப்படையான கொள்கையாக இருக்கிறது. முதல்ல திருமணத்தை செஞ்சுக்கோ, அப்புறம் நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இந்த தோழி எப்ப சொல்றதோ அதுதான். தூது போவா, தலைவனை இழுத்து கூறுவா, காவல் காப்பா, அப்புறம் எங்க வந்து சந்திக்கணும்னு சொல்லுவா. எது சொன்னாலும் அவளுடைய தலையாயது திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறதா தான் இருக்கும். தலைவனை பிரிந்த தலைவியை தேற்றுவதும், தலைவியின் தந்தையின் கோபத்தை பற்றியும் தலைவியின் குடும்பத்தை பற்றியும் பலவாறாக குறிப்பிட்டு அவர் திருமணம் செய்து கொள்ள கூறுவார். சிறுநகை வகைதன்ன கொன்மோ பெருமி என்ற பாடலில் பரதவர் கடலினின்று வாரி கொணர்ந்த கொழுப்பு மிகுந்த இறால் மீன்களை உண்பதற்கு பறக்கும் ஆற்றலை இழந்த முதிய காவல் கொக்கு இருந்ததாம். பறக்கிறதுக்கே ஆற்றல் இல்லாத கொக்கு வந்து நிறைய மீன்களை வந்து காவல் காத்து நிற்கிற மாதிரி நீ வந்து விரைந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் தலைவியின் நலன், இளைமை நலன் கெட்டுவிடும். காலத்தால் திருமணம் செய்து கொள். திருமணம் செஞ்சுக்கிறேன் செஞ்சுக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே இது பண்ணிட்டு இருக்கீங்க. காலத்தால் திருமணம் செய்யுங்க, இல்லைன்னா ஒரு முதிய கொக்கு மீனை காவல் காப்பதற்கு இணையாகிவிடும். அடுத்தது செவிலித்தாய் அப்படிங்கிறவங்க தாயினுடைய தோழி. அவங்களுடைய பண்பு எப்படி இருக்குன்னா, தனது தாயான செவிலித்தாயிடம் தலைவியின் விருப்பம் பற்றி உடனே கூறிவிடாமல் காலம் பார்த்து கூறுகிறார். தோழியினுடைய தாய் தான் செவிலித்தாய், தாயினுடைய தோழி செவிலித்தாய். அப்போ உடனே இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு எல்லாம் சொல்லாம காலம் பார்த்து கூறுகிறாள். எப்ப கூறுகிறாள்னா, தலைவியின் உடல் நலனை கண்டு செவிலித்தாய் தலைவிக்கு வெறியாடல் என்னும் பூசணை முறையை செய்கிறாள். உடல் மாறுபட்டுட்டே வருது. வீட்டுல பெண்கள் வந்து ஒரு மாதிரி பேசாம இருக்கிறது, உடல் நலம் இல்லாம இருக்கிறது, எனக்கு சாப்பிட பிடிக்கல, தூங்க பிடிக்கல, இந்த பாடல்ல சொல்ற மாதிரி ஆகும் போதெல்லாம் உடனே எந்த தாயும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் தவறான வழியில போறானோ இல்ல தப்பு பண்ணிட்டு இருக்கானோ இல்ல, அவளுக்கு ஏதோ இதாயிடுச்சுமா, இதா என்னமோ ராத்திரியில எங்கேயோ தனியா போய்க்கோ போல இருக்கு, என்னமோ ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு தான் தாய் சொல்றா. உடனே என்ன பண்றாங்க, பூசாரியை கூப்பிட்டு வேலன் வெறியாடல்னு அன்னைக்கு இருந்திருக்கு, இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வனபத்திரகாளியம்மன் கோயில் போறேன், அந்த மாதிரி போய் பூசாரி கிட்ட சோழி போட்டு பாக்குறேன், என் பொண்ணெல்லாம் நல்லா அவளுக்கு ஏதோ பேய் அடிச்சிச்சு காத்து அப்படின்னு ஒரு தவிர்க்க தான் பாக்குறாங்க. அதை வந்து தோழி இழித்துரைத்து தனியான் என்று அறத்தோடு அவள் இருக்கிறாள், நயமாக பண்பாட்டுடன் கூறினாள். அம்மா வாழி தோழி பல மலர் நருந்தன் சோலை நாடு கெழுநடுந்தகை குன்றன் பாடானாயின் என் பயம் செய்யுமோ வேலற்கு வெறியே அப்படிங்கிறார். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மணல் நிரம்பிய இடத்தில் கையில் வேலேந்தி வெறியாட்டாளன் கலங்கினை விட்டு தலைவியை பற்றி அறிந்து கூறுவதாயின், ஒரு வேலன் வந்து கலங்கு காய்களை வச்சு வெறியாடி, அதாவது எனக்கு வெறி வந்துருச்சுன்னு சொல்லி கலங்கு காய்களை விட்டுனா அந்த சோழியோ காய்களையோ உருட்டி போட்டு தோழிக்கு என்ன தலைவிக்கு என்னன்னு சொல்லி வேலன் சொல்லுவானாமா. அந்த தாய் விரும்புறத, செவிலி தாய் விரும்புறத சொல்லுவான். அவளுக்கு வந்து முருகனுடைய குறைபாடு வந்துருச்சு, தெய்வ குற்றம் ஆயிடுச்சு, நீங்க இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு தோழி சொல்றா, ஒரு வேலன் வெறியாட்டு செய்து கலங்கு காய்களை விட்டு முருகனுடைய குறை என்று சொல்லும் அளவிலா எனது தலைவியின் கற்பு நிலை இருக்கிறது அப்படின்னு கேட்கிறான். தலைவியினுடைய கற்பு எவ்வளவு உயர்ந்தது, அது ஒரு வேலன் வெறியாட்டு மூலமா முடிவு செய்யலாம் இல்ல, அவளுக்கு அந்த மாதிரி ஒரு முருகன் குறையெல்லாம் கிடையாது, அவளுக்கு உடல்நிலையெல்லாம் இல்லை, அப்படி ஒரு நிலைக்கு நாம் அவளை தள்ள வேண்டாம். எனது தலைவியின் மெலிவுக்கும் உடல்நிலைக்கும் காரணம் என்னவென்றால் அவள் விரும்பிய தலைவனை அவளுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள், அதுவே சரியான தீர்வு. இது முருகன் குறை இல்ல, ஒரு கற்பு நிலை, ஒரு பெண்ணினுடைய மனநிலை ஒரு முருகனுடைய வெறியாட்டதனால நம்ம முடிவு செய்யக்கூடாதுன்னு அன்றே சொல்லியிருக்கிறார் தொல்காப்பியர் தோழியின் மூலமாக கூறியிருக்கிறார். தாயினுடைய மாற்று எப்படி இருக்குன்னா, தம்மாய் ஆயனோடு மகன் பற்றி மீது ஆம்பொலே தனக்கே என்ற பாடலில் தலைவி தலைவனுடன் சென்ற பின் தோழி தாயிடம் தலைவியின் களவு பற்றி கூற, அது கேட்ட தாய், நீ இது பற்றி முன்பே கூறியிருந்தால் கொடிய பாலை நல துன்பமின்றி தோழியர் உற்றார் உறவினர் உடற்க அவள் விரும்பிய தலைவனுக்கே நான் திருமணம் செய்து கொடுத்திருப்பேனேன்னு. தலைவி வந்து அப்படி ஒன்றும் கொடுமைக்காரங்க கிடையாது. தலைவி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல கொலை வரைக்கும் இருக்கு, ஆவண கொலைன்னு இருக்கு. ஆனால் தலைவியினுடைய பொதுவான தாய்மையின் குணமாக பெரும்பான்மையா இருக்கக்கூடியது என்னன்னா, கடைசி வரைக்கும் அது மறைக்கப்பட்டு உடன்போக்காக ஆகின்றது. அப்படி இல்லாமல் ஒரு தோழி வந்து என்கிட்ட முதல்லயே நீ இதை பத்தி மறைக்காம உன்னுடைய தோழி என்னுடைய மகளை பற்றி சொல்லியிருந்தீங்கன்னா அவள் பாலை நில கொடுமை இல்லாம, அதாவது இப்ப நம்ம பேசுறோமே பாலை நிலம்ங்கிறது, பாலை நிலம்ங்கிறது ஒரு வகையில பார்த்தா ஒரு உணர்வு சார்ந்ததும் ஆகும்.
இப்ப திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பேக்ரவுண்ட்ல வந்து சோக பாட்டு போடும்போது அப்படியே காத்தடிக்கிறது, கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிறது, மழை பெய்யறது அப்படின்னு. பாலை நிலம்ங்கிறது ஒரு உணர்வு சார்ந்தது. அதே மகிழ்ச்சியா இருக்கும் போது மலைவாச ஸ்தலத்துல வந்து பார்க்ல வந்து விளையாடுற மாதிரியும் பாட்டு பாடுற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாலை நில கொடுமைங்கிறது வந்து வறட்சியான ஒரு வாழ்க்கை முறை இல்லாமல் உறவினர்களுடன் இருக்க நான் கோலாகலமாக திரும்ப பெரும்பான்மையா நம்ம இப்ப கூட பார்க்கிறோம். கடைசி வரைக்கும் அதை மறைச்சு வச்சிருந்தனால அவங்க அம்மா அப்பாவுக்கு பயந்துட்டு உடன்போக்கு பண்ணிடுவாங்க. அது தோழி வந்து எடுத்து சொல்லியிருந்தா இந்த நிலைமை ஆயிருக்காதுன்னு ஒரு தாய் நினைக்கக்கூடிய தாயினுடைய நல்ல மாண்பாக இந்த குடும்ப கொள்கையை பார்க்கலாம். அடுத்தது கடமை மாண்பு. இந்த கொடிச்சி இளவிதழ் வீசுது அப்படின்னா இந்த பாடல் வழி திணைப்புணம் காக்கும் தலைவியின் குரலால் கிளிகள் அச்சம் கொள்ளாமல் தன் இனம் என கூறி கதிர்களை உண்ணவரும் அதனால் உறவினர் தலைவியை வீட்டிலேயே இருத்தனர் என்ற பாடல் வாயிலாக கிளியே ஏமாறும் இனிய குரலையும் குடும்ப தலைவியின், அதாவது இந்த திணைப்புணம் இது பண்றதுக்காக வந்து திணை பயிரை காப்பாற்றுறதுக்காக பெண்கள் வந்து ஆலோலம் பாடும் பொழுது அந்த குரலுக்கு வந்து பயப்படாம கிளிகள் வந்துகிட்டே இருக்குதான் மேல மேல. என்ன காரணம்னா கிளிகள் வந்து அங்க ஒரு பெண் கத்துல நம்ம இனம் கிளிதான் கத்திட்டு இருக்குன்னு பயம் இல்லாம வரலாம். இதை பார்த்து அந்த குடும்பத்தார்கள் என்ன பண்றாங்க, இவ்வளவு இனிய குரல் இருக்கிறவங்க இந்த பொண்ணை வந்து கண்டிப்பா கவருவாங்க, அதனால வேண்டாம், கிளியே பயப்படல அப்படின்னா எல்லாரும் வருவாங்க, அதனால நம்ம பெண்ணை நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பாம திணைப்புணத்துக்கு அனுப்பாம வீட்டிலேயே நல்ல முறையாக வைத்துக் கொள்ளும் ஒரு பண்பு நடத்தையும் பார்க்கலாம். அதே மாதிரி வாலி அதன் தோழி அப்படிங்கிற பாடலில் பெண்களின் விருந்தோம்பல் மாண்பு கூறப்படுகிறது. அஞ்சாயோ இவள் தந்தை என்ற சங்க பாடலிலும் தோழி தலைவியின் தந்தையின் கோபத்தில், அதாவது நீ அஞ்சாம இருக்காத, என் வீட்டுல எங்க அப்பா எவ்வளவு கோபக்காரங்க தெரியுமா அப்படின்னு நாம சொல்றோம், பயப்படுறோம். அதே மாதிரி தோழியும் சொல்றா, தலைவியும் சொல்றா, என்னுடைய தந்தை கோபக்காரர், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு நீ என்னை தொடர வேண்டாம்னு சொல்ற பண்பு தொல்காப்பியர் காலத்தில் சங்க இலக்கியத்தின் வாயிலாக அறிய முடிகிறது. அதே மாதிரி குடும்ப கௌரவம் காப்பதிலும் என் தந்தை, என் குடும்பம், என் அண்ணன் இப்படிப்பட்டவர்கள் என்று குடும்ப கௌரவம் காக்கிறார்கள். பிரிந்து வாழ்த்துமே நாமே அருந்தவம் உயர ஆற்றாரே என்ற பாடல் வாயிலாக தலைவன் பிரிவதற்கு காரணம் தான் செய்த தவக்குறைவே என்று தலைவியின் விட்டுக் கொடுக்காத மாண்பும். எத்தனை நடந்தாலும் நீதான் காரணம், நீதான் காரணம் இன்றைய பெண்கள் இருக்கும் பொழுது, ஆனா என்னுடைய தவக்குறைவுதான் காரணம். கண்ணகி சொல்றாங்க இல்லையா, பலவிதமான தெய்வங்களை வணங்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எந்த தெய்வத்தையும் நான் வணங்க வேண்டாம், அவர் வருவாங்கிற நம்பிக்கை இருக்குன்னு அவ இருக்கிறது வந்து தெய்வ மறுப்பு கொள்கையாகாது, அவளுடைய நம்பிக்கை கொள்கையாக இதை நான் பார்க்க வேண்டும் என்பது போல் சங்க இலக்கியத்திலும் தனது தவத்தின் பயனாக இப்படி நடந்தது என்று விட்டுக் கொடுக்காத மாண்பாக தலைவர் இருப்பது கூறப்படுகிறது. நிறைவாக இவ்வாறு தோழியர்கள் தூது, தாயின் வெளியாடலுக்கு உட்படுதல், தலைவன் மடலேறுதல். அதே சமயத்தில் தலைவன் மடலேறும் போது அதுக்காக துயரமும் படுவாங்க.
என்னை எச்சரிப்பு பண்ணிட்டாங்க, நீ மடலெல்லாம் ஏறிடாத அப்படின்னு சொல்றாங்க. பழிக்கு நாணுதல் என்ற பலவற்றை தாண்டியே தோழியினுடைய கூற்று, தாயினுடைய பண்பு, தலைவனுடைய பயமுறுத்தல், அச்சுறுத்துதல், அவனுடைய துயரத்துக்கெல்லாம் இப்படிப்பட்ட பலவற்றை தாண்டியே தலைவி தலைவனுடன் செல்ல வேண்டிய நிலைக்கு ஆளாகிறார். தனது உடைமை என்ற ஒரே காரணத்திற்காக தாய் எதுக்காக மறுக்கிறார்? ஒரே காரணம் என்னதான் குடும்பம், பண்பு, கௌரவம், மாண்புனாலும் நம்மளை மீறி நம்ம சொல்ற பையனை திருமணம் செய்துக்கலேங்கிறது முதன்மை காரணமாக, முக்கிய காரணமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா வச்சுக்கும் பொழுதோ நல்லா வாழும் பொழுதோ சரின்னு சமாதானம் ஆகிடுறாங்க. அப்ப உறவுகளை பத்தி எல்லாம் கவலைப்படுறதில்லை, அப்ப வந்து கௌரவத்தை பத்தி எல்லாம் கவலை இல்லை, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது. போகும் பொழுது அவங்களுடைய இது என்னவா இருக்கு, நான் தேர்ந்தெடுத்த பெண்ணை அவள் திருமணம் செய்து கொள்ளவில்லையே ஆணை அப்படிங்கிற ஒரு உடைமை உரிமை காரணமாகத்தான் அந்த தாய் மறுக்கிறாள். உடைமை என்ற ஒரே காரணத்துக்காக மறுக்கும் தாயினை மீறி கற்பு ஒன்றையே கருதி, அப்படியெல்லாம் மறுத்தாலும் நான் ஒருவனுடன் பழகிவிட்டேன், அவனை மனதில் ஏற்றுக்கொண்டேன் என்ற கற்பு ஒன்றையே காரணமாக கருதி தலைவி தலைவனுடன் செல்கிறார். களவினை கூட தொல்காப்பியர் களவு ஒழுக்கம் என்றே குறிப்பிடுகிறார். நம்ம களவு செய்யறா, திருட்டுத்தனம் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம களவு என்பது மறைந்து செய்யப்படுவது, அது ஒரு வகை களவு ஒழுக்கம் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். திருமணத்திற்கு முந்திய நிலை உற்றார் உறவினருக்கு தெரியாத மறைந்த நிலையே களவு எனப்பட்டது. அனைவருக்கும் தெரிந்த திருமண நிறைவு கற்பு எனப்பட்டது. தாய் கொடுப்ப கொள்ளல் என்ற எந்த தடையும் இல்லாத நொது மலர் வரைவு என்பதும் இத்தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ளது. நொது மலர் வரைவு என்பதுனா மலர் போன்ற மென்மையான மலர் போன்ற, நம்ம வந்து சொல்லுவோமே பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாக் அப்படின்னு, அந்த மாதிரி நொதுமலர் வரைவுனா எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் கொடுப்ப கொள்ளல் அப்படிங்கிற திருமணத்தை பற்றியும் இந்த தொல்காப்பியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் அனைவருக்கும் மகிழ்ச்சி உண்டாகிறது என்ற சங்ககால மகளிர் மாண்பாக பல வகை மாண்புகளை நாம் இங்கு பார்க்கப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகும் நெடுங்காலம் பிரிந்த தலைவனுக்காக காத்திருந்தனர். தலை திருமணத்துக்கு முன்னால் மட்டும் காத்திருக்கல, பிரிவுகள் பல வகை உண்டு. பிரிவு பற்றியே ஒரு தலைப்புல பேசலாம், எத்தனை வகையான பிரிவுகள் இருந்துச்சு. அந்த பிரிவுகளுக்காக காத்திருத்தலும் சங்க மகளிர் மாண்பாக கொண்டிருந்தன. வாழ்க்கையில் இல்லாதது இலக்கியத்தில் இல்லை என்ற நிலையை நாம் கொண்டு வர வேண்டும். சங்ககால மகளிரின் உயர்ந்த மாண்பு எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருந்தது. இதை சிறப்பாக படித்து காட்டியுள்ளது இலக்கியத்தின் வழி இலக்கணம், இலக்கியத்தின் வழி இலக்கணம், இலக்கணத்திற்கு இலக்கியத்திற்கு இலக்கணம் கூறும் தொல்காப்பியத்தின் வழி இதை தமிழராகிய நாம் கர்வத்துடன் கூடிய பெருமை அடையலாம். இப்படிப்பட்ட ஒரு இலக்கியமும் இலக்கணமும் தொல்காப்பியத்தின் வாயிலாக சங்க இலக்கியத்தின் வாயிலாக தமிழில் இருப்பது என்பது தமிழர்களாகிய நாம் பெருமைப்படலாம், கர்வப்படலாம் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறிக்கொண்டு இத்தகைய தொல்காப்பியர் கூறிய குடும்பத்திற்காக கொள்கையை சங்க இலக்கியத்தின் வழி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் தொல்காப்பிய சங்கம் சார்ந்த அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.